அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, பல சகோதரிகள் நம்மிடம் கேட்ட ஒரு கேள்வி என்னவென்றால், தொழும் பொழுது, அதாவது நாம் தொழுகின்ற பொழுது, ஃபர்லான சுன்னத்தான தொழுகைகளை தொழுகின்ற பொழுது நாம் எவ்வாறு தொழ வேண்டும்? ஆண்களை போன்றே நாம் தொழ வேண்டுமா அல்லது பெண்களுக்கென்று பிரத்யேகமான தொழுகை முறை உள்ளனவா என்று அவர்கள் கேட்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, ஆண்கள் எவ்வாறு தொழுகிறார்களோ அவ்வாறு தான் பெண்களும் தொழ வேண்டும். பெண்களுக்கு பிரத்யேகமான ஒரு தொழுகை முறை கிடையாது. ஏனென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சல்லு கமா ரஅய்துமுனி உஸல்லி, நான் எவ்வாறு நீங்கள் தொழக் கண்டீர்களோ நீங்கள் அவ்வாறு தொழுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே ஆண்கள் தொழுவதை போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆண்களுக்கு எவ்வாறு தொழுகையை படித்துக் கொடுத்தார்களோ அதே போன்றுதான் பெண்களும் தொழ வேண்டும் என்பதை இந்த ஹதீஸிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்கிறோம். எனவே சில ஃபுகஹாக்கள், சில மார்க்க அறிஞர்கள் பெண்களுக்கென்று பிரத்யேகமான முறைகளை சொல்லிக் கொடுக்கிறார்கள். அதற்கு எந்த ஆதாரமும்